இந்தாங்க என் ஜாதகம். ஒரு நல்ல பொண்ணு கிடைக்குமான்னு சொல்லுங்க. உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். கல்யாணம் ஆகாதவங்களாம் உங்கள்ட்ட கொண்டாந்து ஜாதகத்தை கொடுத்தா டப்பு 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 டப்புன்னு கல்யாணம் ஆயிடலாம்ல.
பேரு கல்யாண சுந்தரம்.
ஆமாங்க.
அப்பா பேரு ஆறுமுகம்.
ஆமா.
அம்மா பேரு முனியம்மா.
கரெக்டா சொன்னீங்க.
அக்கா ஒருத்தர் இருக்காங்க.
ஆமா.
வயசு 47.
கரெக்டா சொன்னீங்க.
பேரு காயத்ரி. அக்காவுக்கு ஒரு மகன் இருக்கான்.
ஆமா.
பேரு கௌதம்.
கௌதம் கௌதம்.
வயசு 27.
ஆமா ஆமா, 27.
உன் வீட்டு விலாசம் சொல்றேன் கேட்டுக்கோ.
சொல்லுங்கயா.
3வது குறுக்கு தெரு, லேக் ஏரியா, வள்ளுவர் கோட்டம் எதிர்ப்புறம்.
ஓஹோ. ஆமா ஆமா ஆமா.
Door number.
ஐயோ.
பழசு 13, புதுசு 32.
ஆமாங்க.
மேல சொல்றேன் கேட்டுக்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
போன வாரம் ரேஷன் கடையில 5 கிலோ பாமாயில், 5 கிலோ ரவை, 3 கிலோ சீனி வாங்கியிருக்க.
ஆமா, ஆஹா, அடாடா அடாடா அடாடா. ஐயா, நீங்க என்னையா ஜோசியர்? ஜாதகத்துல ஒரு மனுஷன் ரேஷன் கடையில என்னென்ன வாங்குனாங்கிற பூரா கரெக்டா சொல்றீங்களே ஐயா, எப்படி அது?
அறிவு கெட்டவனே. ரேஷன் கார்டை கொடுத்தா வேற என்னத்தடா சொல்ல சொல்ற?
ரேஷன் கார்டா?
பின்ன ஜோசியட்ட வரும்போது ஜாதகத்துக்கு பதிலா ரேஷன் கார்டு எடுத்துட்டு வந்திருக்கியே, உனக்கு எல்லாம் எப்படா கல்யாணம் நடக்கும்?
ஐயா, தப்பு நடந்து போச்சியா, கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்கயா.
உனக்கு மட்டும் இல்லடா, உன் மூஞ்ச பார்த்து சொல்றேன். உன் ஏரியால இருக்க எவனுக்கு
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம மொக்க காமெடியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
டிங்கு டிங்கு.